வணக்கம், welcome to Skanda Nakshatra astrology YouTube channel. நம்ம வீடியோக்களோட தொடர்ச்சியாக சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ராசி பலனை பார்த்துட்ருக்கோம். அதனுடைய கண்டினியூஷனாக இன்றைக்கி மிதுன ராசிக்கான சனி பயிற்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பார்த்துடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தொம்போது மூணாம் மாதமே நடந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இப்போது உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த பலனோட நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை பிளான் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, மிதுன ராசி சனி வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆயாச்சு. சனி இப்போ மீனராசியில் இருக்கார். மீனராசிங்கிறது மிதுனத்துக்கு பத்தாவது வீடு. ஸோ மிதுனத்துக்கு பத்தில் சனி வந்திருக்காரு. இது மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்கு இது நல்லது தான். இது ஒரு கலப்பு பலன்கள். ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து சனி பகவான் எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. இது ஏன் கலப்பு பலன்னா, ஒன்பதாம் அதிபதியாக அவர் ஒரு பாக்கியாதிபதி வந்து பத்தில் உட்கார்றது, அதாவது கேந்திரத்தில் வந்து உட்கார்றது அப்படிங்கிறது ஒரு நல்லதாக இருந்தாலும், அஷ்டமாதிபதியும் கேந்திரத்தில் கேந்திரம் ஏறுறதுங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இப்போ இவர் அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதி ரெண்டு ஆதிபத்தியத்துக்குடைய சனி பகவான் பத்தில் இருக்கிறது கலப்பு பலன்களை மட்டும் தான் தரும். முதல்ல பத்தில் சனி பகவான் இருக்கிறது, பத்தில் சனி பகவான் வந்திருக்கிறதுக்கான என்னென்ன பாசிட்டிவ் பலன்கள் மிதுன ராசிக்கு கிடைக்கும்னு பார்த்துடலாம். பத்து நாளே தொழில் ஸ்தானம். தொழில் அமோகமாக இருக்கும். இந்த இந்த பீரியடில் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ், அயன் பிஸ்னஸ், இரும்பு சம்மந்தப்பட்டது, பழைய பொருட்கள் சம்மந்தப்பட்டது, ஒர்க் ஷாப்ஸ், இந்த மெக்கானிக் ஷெட்டு, சின்ன சின்ன மெக்கானிக் ஷெட்டு வச்சுருக்கவங்க, பெரிய ஒர்க் ஷாப் வச்சுருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். குறிப்பாக இது ப்ளூ காலர் ஜாப் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது உடல் வருத்தி செய்கின்ற தொழில்கள் எதுவாக இருந்தாலுமே இந்த காலத்தில் பத்தில் சனி வந்த இந்த டைமில் நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க அதிகமான கைங்கரியங்கள், அதாவது கோயில் கைங்கரியங்கள், அன்னதானம், இந்த மாதிரியான புண்ணிய செயல்கள் செய்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வழி வகுத்துரும். நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மையே தரும். பத்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா, பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். சனியோடைய காரகத்துவமே வந்து பார்த்திங்கன்னா கர்மாதிபதி தான் சொல்லுவாங்க. ஸோ அவரே பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுன்றதால ஆட்டோமேட்டிக்காக புண்ணிய காரியங்கள் செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அமையும். இது உங்கள் மனசு திருப்திக்காகவும் கைங்கரியங்கள் பண்ணுறது என்றைக்குமே நல்லது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே அதுக்கான வாய்ப்புகள் அமையிறதால நீங்கள் தாராளமாக அதை பண்ணலாம்.
தொழில் ஓகே. வேலை விஷயத்தில் எப்படி இருக்கும்? வேலை விஷயத்தில் கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல டைம் தான். இப்போது ரொம்ப நாளாக நீங்கள் பண்ண வேலைக்கான ப்ரமோஷன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு வரல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேரும். உங்களுடைய ஆஃபீஸில் நீங்கள் ஒரு மேல் அதிகாரியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த ப்ராசஸ் இதெல்லாமே ஃபுல்லாக ரீஸ்ட்ரக்சர் ரீஸ்ட்ரைம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல காலம். பழைய எம்ப்ளாயிஸ் எல்லாம் வேறு டீமுக்கு மாற்றிட்டு புது எம்ப்ளாயிஸு, ஃப்ரெஷ் எம்ப்ளாயிஸ் நீங்கள் வந்து பணியமர்த்தலாம். உங்களுடைய டீம் ப்ராசஸ் எல்லாமே மாற்றலாம். அந்த மாதிரியான சீர்திருத்தங்கள்லாம் பண்ணுறதுக்கு இது ஒரு சரியான நேரம். இந்த டைமை நீங்கள் ஆஃபீஸ் ரீஸ்ட்ரக்சருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே நேரத்தில் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறதுக்கான நல்ல காலகட்டம். நீங்களும் உங்களுடைய மேலதிகாரிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஸோ இவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மேனேஜர்ஸ், உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுக்கு கீழே உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய கடைநிலை ஊழியர்கள், இவங்களுக்கான அந்த ரிலேஷன்ஷிப், அந்த அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் நல்லாயிருக்கும். கடின உழைப்புக்கான காலகட்டம் இது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடினமான உழைப்பை போட்டிங்கன்னா அதுக்கான பலன் உங்களுக்கு நூறு சதவீதம் உங்கள் கையில் வந்து நிற்கும். ஸோ கடின உழைப்புக்கான நேரம் இது. உங்களுடைய கடின உழைப்பை ரொம்ப ப்ரொடக்டிவாக ரொம்ப நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னா அதுக்கான பலன் இம்மீடியட்டாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேர்ந்துடும். இந்த ரெண்டரை வருஷத்தில் பாதங்கள், முட்டி, கால் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகளை வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் படிப்படியாக கிளியர் ஆகிறதுக்கான டைம் இது. ஆர்த்தோ டாக்டர்லாம் பார்த்து கரெக்டாக கன்சல்ட் பண்ணி அதுக்கான மெடிசன் எடுத்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு குயிக்காக இருக்கும். டிலே பண்ணாமல் இந்த டைமில் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்கான பலன் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதில் ஒன்பதாம் அதிபதி வந்து பத்துக்கு வந்திருக்கிறதால தந்தை வழி சொத்துக்கள், அப்பா மூலியமாக வரக்கூடிய advice, love and care, affections இதெல்லாமே நமக்கு வந்துடும். ஒன்பதாம் பாவம் அப்படின்னாலே அப்பா, அப்பா வழி உறவினர்கள் இதெல்லாம் குறிக்கும். இவங்க மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள், ஆதரவுகள் இதெல்லாமே நம்மளை வந்து சேரும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அஷ்டம ஸ்தானம், இது வந்து ஆயுள் ஸ்தானம். இந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு, அதாவது கேந்திரம், கேந்திரத்துக்கு வர்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வா வாகனங்கள் இயக்கும் போது இல்லை பெரிய பெரிய மிஷினரிஸில் வேலை செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக அதுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள், அதாவது வண்டி ஓட்டுனீங்கன்னா ஹெல்மெட்டோ இல்லை ஒரு மிஷினரிக்குள்ளே ஒர்க் பண்ணுறீங்க, ஷாப் ஃப்ளோரில் ஒர்க் பண்ணுறீங்க மேனுஃபேக்சரிங்குள்ளனா அதுக்கான அந்த சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பர்ஃபெக்டாக போட்டுட்டு நீங்கள் அந்த மிஷினரிஸ் இயக்கலாம், அந்த வண்டி வாகனத்தை இயக்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அஷ்டம ஸ்தானத்தில் வந்து சனி வரும்போது தேவையில்லாமல் சின்ன சின்ன கவனக்குறைவால் எதனா இந்த ஆக்சிடென்ட்ஸை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு பத்தில் சனி வந்திருக்கிறதுக்கான பாசிட்டிவ் பலன்கள்லாம் இதுதான். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சனியோடைய பார்வைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் இருக்கிற ஸ்தான பலம் நமக்கு நல்லது பண்ணால் கூட அவருடைய பார்வைகள் நமக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கும். அந்த கட்டத்தில் அந்த மாதிரி பார்க்கும்பொழுது சனி மூணாம் பார்வையாக பன்னெண்டை பார்க்குறாரு. சனி மூணாம் பார்வையாக பன்னெண்டை பார்க்குறதுக்கான பலன்கள் என்னவாக இருக்கும்னா, இது ஒரு வகையில் நல்லது தான். உங்களுடைய எதிரிகள், உங்களுடைய நஷ்டங்கள், நீங்கள் இது வரைக்கும் தேவையில்லாமல் எதனா ஒரு விரயங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துடும். எதிரிகளும் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கான சான்சஸ். எதிரிகள்னால் ஜென்மை பகை, ஜென்ம பகை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கான டைம் இது. பன்னெண்டு அப்படிங்கிறது எப்பவுமே தூக்கம், அந்த தூக்கத்தை கெடுக்கும். தூக்கம் வந்து எட்டு மணி நேரத்துலேருந்து ஒம்பது மணி நேரம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் வேலையை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிங்க. இல்லைனா அது டைரெக்டாக உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். இது வரைக்கும் அடமானங்கள் எதனா வச்சுருந்தீங்க, நகைகள் இதெல்லாம் எதனா ஒரு வீடு டாக்குமெண்ட் எதனா அடமானங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் மீட்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகள் ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதை எடுத்திங்கன்னா அந்த காலத்தில் சக்ஸஸ் ஆகும். ஏழாம் பார்வையாக சனி வந்து நாலாம் வீட்டை பார்க்குறாரு. முக்கியமாக நாலாம் வீடு, நாலாம் வீடுங்கிறது அம்மா. அம்மாவுடைய ஹெல்த்தை தயவு செஞ்சு கரெக்டான டாக்டர் கன்சல்ட் பண்ணி எல்லாமே எல்லா ஒரு ஃபுல் செக்கப் எடுத்து ரிப்போர்ட்டை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லையான்றதை செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சரி சனி வந்து சரியான நேர் ஏழாம் பார்வையாக நாளை பார்க்குறதால அம்மாவுடைய ஹெல்த்தில் சில சிக்கல்களை கொடுக்கும். இதே நாலாம் பாவத்தை அவர் பார்க்குறதால வரக்கூடிய மற்ற பிரச்சனைகள் என்னென்னா, இந்த மாதிரி தேவையில்லாத உங்களுடைய நிலம் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம். அதனால் டாக்குமெண்ட்டெல்லாம் இப்போ வீடு வர வாங்க போகிறீங்கன்னா தள்ளி போகிறது நல்லது. வாங்கியிருந்தீங்கனாலோ இல்லை அந்த டாக்குமெண்ட்ஸை சரியாக கவனிக்காமல் நான் விட்டுருந்தனாலோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ ஒரு நல்ல லீகல் அட்வைசர்களை கன்சல்ட் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். வண்டி வண்டியை தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வச்சுக்கோங்க. டயர்ஸ் எல்லாம் பழைய டயர்லாம் இன்னும் போட்டு ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா நாலஞ்சு வருஷத்துக்கு அதெல்லாம் மாற்றி எல்லாமே நியூ டயர்ஸாக போட்டுக்கோங்க. வண்டியை வந்து நடு ரோட்டில் போய் எங்கேயும் நின்று பிரச்சனை கொடுக்காம பார்த்துக்கோங்க. அதனாலேயே நமக்கு பெரிய தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். நாலாம் பாவங்கிறது சுகஸ்தானம். கார்ன்றது நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சொகுசாக போயிட்டு வரதுக்காக தான். வ சனி அப்படிங்கிறவர் வந்து ஏழாம் பறவையாக நாளை பார்க்குறது முதல்ல வண்டி அப்படிங்கிறது தான் முதல்ல பிரச்சனையை கொடுப்பார். ஸோ சுகஸ்தானத்தை கெடுக்கப்படும், உங்களுடைய சொஃபஸ்டிகேஷன்ஸில் இப்போ பிரச்சனைகள் வரும். உங்கள் வீட்டில் எதனா அந்த கிணறு வெட்டுறது, போர் போடுற வேலைகள் ஏதாவது இருந்தாலும் அதை தள்ளி போடுங்க. இப்போ தான் ம மனை வாங்கியிருக்கேன், இப்போ நான் போர் போடுறதுனால வீடே கட்ட முடியும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸும் சரி பண்ணிக்கிட்டு வீடு இப்போ கட்டலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வாங்கிக்கிட்டு நீங்கள் இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லது. உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப்பை பொறுத்து இந்த நேரம் நல்லா இருந்தால் வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த போர் போடுறது, கிணறு ஆல்ரெடி இருக்கிற கிணறு தேவையில்லாத, அதாவது யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா அதை ப்ராப்பராக அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டு அதை எப்படி மூடலாம், அது மாதிரியான கன்சல்டேஷன் பண்ணி அதை பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இதனாலேயே எதனா ஒரு பிரச்சனையில் போய் நீங்கள் சந்திக்கிற மாதிரி ஆகிடும். பெட்ஸு, நீங்கள் நார்மலாக வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், இந்த பூனை நாய் வளர்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லைனா நீங்கள் வந்து ஒரு மாடு வாங்கி இல்லை ஆடு வாங்கி வச்சு தொழில் பண்ணுற மாதிரியான ஆட்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் அந்த இப்போ நீங்கள் வளர்க்குற நாய்கள் மூலியமாகவோ செல்ல பிராணிகள் மூலியமாகவோ உங்களுக்கு வரலாம். இப்போ நீங்கள் இந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸு இல்லை ஆடு வச்சு கேட்டில் ஃபார்மிங்லாம் பண்ணுற மாதிரி ஆட்களாக இருந்தீங்கன்னா உஷாராக வெட்டினரி டாக்டரை கூப்பிட்டு மாடை கன்சல்ட் பண்ணி அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் கால்நடைகளை பராமரித்து வைத்துக் கொள்ளுங்கள். எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நாலாம் பாவங்கிறது உங்களோட உடலை குறிக்கும். ஏழாம் பார்வையாக சனி சரி நேராக பார்க்குறதால கண்டிப்பாக எதனா ஒரு பிரச்சனை வரும். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற, யோகா பண்ணுறேன்னு ஆரம்பித்து ஜிம்முக்கு போய் பணம் கட்டினா கூட உங்களால் போக முடியாத சூழ்நிலை வரும். ஸோ உறுதியாக காலையில் ஜிம்முக்கு போகிறதோ இல்லை வாக்கிங் போகிறதோ இல்லை யோகா பண்ணுறதோ, எந்த வகையான உடல் பயிற்சி, உடலுக்கு நல்லதுக்கு தரக்கூடிய எந்த பயிற்சியாக இருந்தாலும் மன உறுதியோடு நாளைக்கு நான் காலையில் எந்திரிச்சு டெய்லி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சபதம் எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக இது உடல்நிலையை பாதிக்கும். முக்கியமாக ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ், மூச்சு குழாய், மூச்சு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் ஆல்ரெடி எனக்கு இருக்குது, எனக்கு ஆஸ்துமா இருக்குது, எனக்கு வந்து ஆல்ரெடி நுரையீரல் பிரச்சனை இருக்குதுன்னா தம் அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறதெல்லாம் விட்டுடுங்க. அதுக்கான எக்ஸசைசஸ் இருக்கும். அதுக்கு இந்த சுவாச பயிற்சிகள் அப்படின்னே கொடுப்பாங்க டாக்டர்ஸ். அதெல்லாம் கன்சல்ட் பண்ணி கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. சனி வந்து பத்தாம் பார்வையாக ஏழை பார்க்குறாரு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. ஏழுங்கிறது உங்களுடைய மனைவி, மனைவியை குறிக்கும். மனைவி மனைவி நண்பர்கள் ஸ்தானத்தை குறிக்கிறது ஏழு. மனைவியோடைய ஹெல்த் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவங்கள அவங்களுக்கு எதனா பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு எதனா சுகர், பிபி இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் எடுத்து அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. இது மனைவியோடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் திருமணத்துக்கான திட்டமிடுதல் எதனா வச்சுருந்தீங்கன்னா மேரேஜ் பிளான் டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எல்லாம் பார்த்து வச்சுருப்பீங்க, கடைசி நேரத்தில் வந்து எதனா வேண்டாம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறதுக்கான காலமாக இது தெரியுது. அதனால் வந்து அதில் கொஞ்சம் உஷாராக இருங்க. இதில் சிக்கல் என்னென்னா, பத்தாம் பார்வையாக வந்து சனி வந்து ஏழை பார்க்குறாரு. குருவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே இருக்கார். உங்கள் ராசியிலே குரு இருக்கிறது திருமணத்துக்கான நல்ல பாசிட்டிவ் பாசிட்டிவ் சைன் தான். அவர் உங்கள் ராசியிலேருந்து ஏழையே பார்க்குறதால திருமணம் தடைகள்லாம் நிவர்த்தி ஆகும். இது எப்படி இருக்கும்னா, நீங்கள் நீங்கள் இதை நீங்கள் போ நீங்கள் செய்கிற முன்னெடுப்பு, நீங்கள் செய்கிற செயல்கள் தான் இது உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறது தீர்மானிக்கும்.
சனியும் பத்தாம் பார்வையாக ஏழை பார்க்குறாரு. குரு உங்கள் ராசியிலே இருந்து ஏழை பார்க்குறாரு. இந்த ஃபாலோ அப்பில் நீங்கள் இருக்கணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது இந்த சம்மந்தம் தட்டி போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. தட்டி போடுறது சனி செஞ்சுட்டு தான் இருப்பார். குரு வந்து அதுக்கான சப்போர்ட்டை பண்ணிட்டு தான் இருப்பார். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு எது தேவை அப்படின்னு முன்னெடுக்கிறீங்களோ அதுதான் நமக்கு நடக்கும். ஏன்னா இது ரெண்டு பார்வையுமே, குரு பார்வையும் விழுது, சனி பார்வையும் விழுது. நமக்கு தடங்கல்கள் வந்து நிவர்த்தி ஆகும். சனியோடைய ஃப்ளேவரே வந்து பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம் தான். கொஞ்சம் லெத்தாஜிக்காக விட்டுட்டிங்கன்னா தட்டி போனதை கையை விட்டு போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாகிடும். ஏழாம் பாவத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே நமக்கு வந்து குரு நம்மளை சேவ் பண்ணுவார். சனி நமக்கு தட தடங்கள் கொடுத்துட்டு தான் இருப்பார். இது மனைவியோட ஆரோக்கியம் சொன்னேன், திருமண தடைகள் பற்றி சொன்னேன். இது பார்ட்னர்ஸ் இன்டிமசின்னு சொல்லக்கூடிய இதையும் பாதிக்கும் தான். அதனால் வந்து அந்த இன்டிமசிலையும் கொஞ்சம் நீங்கள் கேர் எடுத்துக்கணும். ரொம்ப நாளாக குழந்தைங்கள் இல்லைன்னு சொல்லி நம்ம தத்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா அதை நீங்கள் முன்னெடுக்கலாம். ஏன்னா வந்து என்ன தான் சனி பார்த்தாங்க தடுத்து அதை அதை தடுத்தாலும் குரு அப்படிங்கிறவர் வந்து குழந்தைங்களுக்கான காரகத்துவம் அவருக்கு இருக்குது. அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறதால தத்து புத்திரர்கள் நீங்கள் யாராவது தத்து எடுக்கணும் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் தாராளமாக முன்னெடுக்கலாம். ஆனால் ஒன்றுத்துக்கு நாலு தடவை கரெக்டான லீகல் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சு ப்ராப்பரான ஒரு லீகல் அடாப்ஷனுக்கு இது வழிவகுக்கும். ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க லைக் டே நைட் மாதிரி தான் இருக்கும். ஒரு சில காலங்கள் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில டைமில் பிரச்சனையாகும். ஸோ பொறுத்து பொறுமையாக நிதானமாக ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸும் அதே மாதிரி தான். நண்பர்களுக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் நண்பருக்குள்ளேயே வந்து சால்வ் ஆகும். பார்ட்னர்ஷிப் மூலயமா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது கரெக்டான டைம் தான். குரு ஏழாம் பார்வையாக பார்க்குறதாலையும் நல்லாயிருக்கு, பண்ணலாம். பட் சனி தான் நமக்கு இம்பார்ட்டண்ட்டு. தொழில்னாலே சனி தான். ஸோ அதனால் வந்து இது கெடுப்பார் தான். பட் இருந்தாலும் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை அந்த அக்ரிமெண்ட்ஸ், யார் கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணி தொழில் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய ஆரோஸ்கோப்பை பார்த்துக்கோங்க, அவங்களுடைய பேக்ரவுண்ட் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல பாசிட்டிவ் பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடுறது நல்லது. பட் ஆல்ரெடி கமிட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா குரு நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். பட் சனி வந்து இருக்கிறதால கொஞ்சம் ரொம்ப டீட்டெயில்டாக அதை செக் பண்ணி பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே போகிறது நல்லது. கிட்னி இஷ்யூஸ் இருக்கிறவங்க, கிட்னி சம்மந்தப்பட்டது, யூரினரி ட்ராக் இந்த மாதிரி இடத்துல பிரச்சனைகள் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக டாக்டர் கன்சல்டேஷனோட அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. மிதுன ராசிக்காரங்களுக்கு பத்தில் சனி வர்றது நான் முதலே சொன்ன மாதிரி கலப்பு பலன்கள் தான். பாசிட்டிவும் சொல்லியிருக்கேன், நெகட்டிவும் சொல்லியிருக்கேன். உங்களுடைய ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்குது அதை பொறுத்து உங்கள் நேரம் எப்படி இருக்கோ அதோட இந்த கோச்சார பலன்களை பொருத்தி பார்த்து உங்கள் வேலையை நீங்கள் திட்டமிட்டிங்கன்னா இந்த காலம் நல்ல காலமாகவே அமையும். All the best. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பை கன்சல்ட் பண்ணோன்னா உங்களோட date of birth, time, place of பர்த்தை நீங்கள் அமிச்சிங்கனாலே போதும். நான் உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பை டிராஃப்ட் பண்ணி உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணுவேன். நான் பேசுகிறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.